அதை எப்படி நம்ம வந்து பாசிட்டிவாக மாற்றிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து இதில் வந்து தெரிஞ்சுக்குவோம். பொதுவாக கரசை கரணம், கரணநாதன் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா சந்திரன். சந்திரன் வந்து என்னன்னா ப்ளஸ் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து உணவு, உடை, நீர் இது சம்மந்தப்பட்ட தொழில்கள் எல்லாமே நல்லா வந்து கை கொடுக்கும். உணவு அப்படின்னா நீங்கள் வந்து விவசாயம் பண்ணலாம், விளைவித்த பொருட்களை வந்து காய்கறிகளாக இருந்தாலும் சரி, பழங்களாக இருந்தாலும் சரி, உணவு தானியங்களாக இருந்தாலும் சரி, அது ரிலேட்டடாக வந்து நீங்கள் வந்து மளிகை கடை, டிபார்ட்மெண்டல் ஸ்டோரு, ஸோ வந்து பழக்கடை, ஃப்ரெஷ் ஜூஸ், ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து தொழிலாக பண்ணும்போது நல்லா கை கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ உடை, ஆடைகள், அதாவது வந்து பார்த்திங்கன்னா பருத்தி, பருத்திலேருந்து எடுக்கிறது வந்து நூல், நூல்லேருந்து எடுக்கிறது தான் வந்து ஆடைகள். ஸோ இது எல்லாமே வந்து சந்திரனுக்கு உண்டான தொழில்கள் தான். ஸோ அது வந்து பருத்தியாக இருந்தாலும் சரி, நூலாக இருந்தாலும் சரி, அதை வந்து ஆடையாக நெய்யறதாக இருந்தாலும் சரி, ஸோ வந்து நெய்த ஆடைகளை வந்து நம்ம வந்து துணி கடையில் வந்து ஜவுளி கடையாக பண்ணிக்கலாம். இந்த ரிலேட்டடாக நீங்கள் எந்த தொழில் பண்ணாலும் கண்டிப்பாக வந்து கை கொடுக்கும் நமக்கு. வாட்டர் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய தொழில்கள், அதாவது வாட்டர் அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து மினரல் வாட்டர் இருக்குது. ஸோ அது மட்டும் வந்து கிடையாது, கூல்ட்ரிங்க்ஸ். ஸோ அந்த கூல்ட்ரிங்க்ஸும் வந்து நீங்கள் வந்து வாட்டர்லேயே வந்து எடுத்துக்கலாம். அது ரிலேட்டடாக நீங்கள் எந்த தொழில் பண்ணாலும் நிச்சயம் வந்து கை கொடுக்கும்னு சொல்லலாம். அது மட்டும் வந்து கிடையாதுங்க, மனம் சம்மந்தப்பட்ட தொழில், அதான் மனோ தத்துவ நிபுணர்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அது ரிலேட்டடாக ஒரு ஒருத்தருடைய மனசில் வந்து என்ன இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்கள் அது ரிலேட்டடாக வந்து எதாவது படிக்கிறீங்க அப்படின்னா நல்லா வந்து கை கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ அது மட்டும் கிடையாது, இதில் வந்து என்னென்னா இவங்களுக்கு மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டாக்க, மைனஸ் அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய நபர்கள், அதாவது தன்னை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் யாராவது வந்து கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா டக்குன்னு வந்து தன்னிட்ட இருக்கிறத கூட தூக்கி கொடுத்துருவாங்க. அதாவது தனக்கே இல்லைன்னா கூட என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய பணத்தை தூக்கி இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. ஆனால் பணம் வந்து திரும்ப வராது. அதாவது இந்த சென்டிமெண்ட் பீப்புள்னு சொல்லலாம். ஆக்சுவலாக வந்து இந்த சென்டிமெண்ட்டுங்கிறது இது வந்து என்னென்னா உங்களுடைய வீக்னஸ். ஆக்சுவலாக இந்த சென்டிமெண்ட்டை வந்து நிறைய பேர் வந்து தவறாக வந்து பயன்படுத்திக்குவாங்க, அவங்களுடைய சுயநலத்துக்காக வந்து பயன்படுத்திக்குவாங்கன்னு சொல்லலாம். அதனால் சென்டிமெண்ட்டோட இருங்க, அதே நேரத்துக்கு வந்து ஏமாளியாக இருக்க வேண்டாம். அதே போல் என்னென்னா எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணணும், அதுதான் வந்து புத்திசாலித்தனம். டக்கு டக்குன்னு அளவு அலறதன் மூலமாக நமக்கு வந்து காரியெல்லாம் வந்து சரியாயிருமா அப்படின்னா சரியாகாது. அதனால என்னென்னா எந்த ஒரு சூழல் வந்தாலும் நீங்கள் வந்து அழாமல் இருக்கிறது தான் வந்து புத்திசாலித்தனம். கரெக்டாக அது சென்டிமெண்ட் உணர்ச்சிகள் வந்து அதிகம் வந்து வேண்டாம், முடிஞ்சளவு வந்து கம்மி பண்ணிக்கோங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம்னா மலர் மருந்துகளில் வந்து ஒயிட் செஸ்னட் அப்படின்ற ஃப்ளவர் ரெமெடி இருக்குது, அதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணும்போது அது கேரக்டர்லாம் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடும்.
அதே போல் நீங்கள் வந்து வேலை இந்த ரிலேட்டடாக, அதாவது சந்திரனுடைய ரிலேட்டடாக நீங்கள் வந்து வேலை பார்க்குறீங்க அல்லது சொந்தமாக தொழில் பண்ணுறீங்க. ஸோ அதில் வந்து நிறைய பணப்பிரச்சனைகளை சந்திக்கிறீங்க. தேவையான அளவுக்கு இன்கம் இல்லை, அல்லது வந்து வெளியில் ஏராளமான பணம் வந்து இருக்குது, ஆனால் வந்து வரலை, அப்படிலாம் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம், திருக்கொளிலி அப்படின்ற ஊரில் இருக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரரை போயிட்டு தரிசனம் பண்ணும்போது, அதாவது திருக்கொளிலி, திருக்கோளிலி நாதர், திருக்கோளிலி திருக்கோளிலி நாதர் திருவாரூர்ல இருக்கு.
திருக்கூ
ஆக்சுவலாக அந்த பிரம்மபுரீஸ்வரரை போய் தரிசனம் பண்ணும்போது அந்த தொழிலில் பர்டிகுலராக தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து சரியாயிரும். சரிங்களா? இப்போ அடுத்தது வந்து என்னென்னா, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. இப்போ ஏழரை சனி அப்படிங்கிறத நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் என்ன ராசியில் வந்து பிறந்திருக்கீங்களோ அதுக்கு முன்பின் ராசியில் வந்து சனி பகவான் சஞ்சரிக்கும் போது ஏழரை சனி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். உதாரணத்துக்கு நீங்கள் வந்து மேச ராசியில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா மீன வீட்டில், மேச வீட்டில், ரிஷப வீட்டில் சனி பகவான் வந்து பயணம் பண்ணும்போது அதை வந்து உங்களுக்கு வந்து ஏழரை சனியாக நீங்கள் வந்து எடுத்துக்குவீங்க. நீங்கள் ஆக்சுவலாக வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து சந்திரன் வந்து கரணநாதன் அப்படின்ற தன்மையில் வந்து வர்றதுனால இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து பாதிப்பு தராது. அதுக்கெல்லாம் போயிட்டு வந்து பரிகாரம்லாம் தயவுசெய்து வந்து பண்ணிட்டு இருக்காதீங்க. அப்படி வந்து பிரச்சனைகள் இருந்தால் அதுக்கு வேற ஏதாவது கிரகங்கள் இருக்கும், அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குண்டான ரெமெடி பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய பிரச்சனைகள் வந்து சரியாயிடும். கரெக்டுங்களா? இப்போ வந்து அதே போல் இப்போ வந்து திருமண வாழ்க்கையில் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இருந்தால், அதாவது என்னன்னா கரசை கரணத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க, திருமண வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள், அதாவது கல்யாணத்துக்கு முயற்சி பண்ணுறோம், தலையாட்டே வந்துட்டே இருக்கு, கல்யாணம் ஆயிடுச்சு, ரெண்டு பேருக்கும் நிறைய கருத்து வேறுபாடு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய பரிதியப்பர், பரிதி நியமம் அப்படின்ற ஊரில் இருக்கக்கூடிய சிவனை போயிட்டு நீங்கள் வந்து தரிசனம் பண்ணும்போது, பரிதியப்பர் பரிதி நியமம் அங்கே போயிட்டு நீங்கள் வந்து தரிசனம் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய பிரச்சனைகள் வந்து சரியாகும். அதே போல் இந்த புணர்ப்பு தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. புணர்ப்பு அப்படின்னா என்ன என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, சந்திரன் சனியுடன் வந்து இணைஞ்சிருந்தால் புணர்ப்பு தோஷம் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்குவோம். சப்போஸ் உங்கள் ஜாதகத்தில் வந்து புணர்ப்பு தோஷம் மீது இருந்து அதனால் பாதிப்பு வந்து இருக்குது, கரசை கரணத்தில் பிறந்து அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா, நீங்கள் திருவெற்றியூரில் இருக்கக்கூடிய ஆதிபுரீஸ்வரரை போய் தரிசனம் பண்ணும்போது அந்த பாதிப்பு வந்து நிச்சயம் வந்து விலகிடும். சரிங்களா? பொதுவாகவே உங்களுக்கு உண்டான வழிபாடுகள் வந்து என்னன்னா, நீங்கள் வந்து சக்தி வழிபாட்டை வந்து முடிஞ்சளவு வந்து பூஸ்ட் பண்ணிக்கோங்க. அதாவது ஆதிபரா சக்தி, ஆதிபரா சக்திக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா தனியாகவே நிறைய கோவில்கள் வந்து இருக்குது. இது வந்து சக்தி பீடங்கள் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவாங்க. சக்தி பீடங்கள் அப்படிங்கும்போது நமக்கு வந்து தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சுக்கு மேலே கோவில்கள் வந்து இருக்குது. அதில் ரொம்ப பிரபலமான கோவில் அப்படின்னா காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன், திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய உண்ணாமலை தாயார், அது இல்லாமல் வந்து கும்பகோணம் மங்களாம்பிகை, திருவாரூர் தியாகேசர் கோவில், திருச்சி திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி, மதுரை மீனாட்சி அம்மன், திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா காந்திமதி கோவில், குற்றாலத்தில் பராசக்தி, கன்னியாகுமரி பகவதி, ராமேஸ்வரம், காசி, உத்தரகோசமங்கை, அப்புறம் நம்ம காஞ்சி பெரியவா அவரால் வந்து ஸ்ரீ சக்கரங்கள் பிரதிஷ்டை செய்த இடங்கள், இது எல்லாமே நீங்கள் வந்து சக்தி பீடங்களில் வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். சரிங்களா? சக்தி பீடங்களுடைய வழிபாடுகளை வந்து நீங்கள் வந்து எடுக்க, குறிப்பாக வந்து இந்த பௌர்ணமி வழிபாடு ஆக்சுவலாக வந்து என்னென்னா, பௌர்ணமி வழிபாடுனா நீங்கள் திருவண்ணாமலைக்கு போகணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டு கீழேயோ அல்லது மொட்டை மாடியிலேயோ போயிட்டு பௌர்ணமி தரிசனத்தை வந்து பார்த்துட்டு, குறிப்பாக வந்து கையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதிய நாணயங்கள் அல்லது புதிய ரூபாய் நோட்டுகளை வச்சுட்டு நீங்கள் அந்த சந்திரனை பார்த்து முழு பௌர்ணமியை பார்த்து என்ன கேட்குறீங்களோ அது வந்து அற்புதமாக வந்து கிடைக்கும். ஸோ வந்து பௌர்ணமி வழிபாடை நீங்கள் வந்து மாதந்தோறும் எடுக்க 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 அந்த உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து படிப்படியாக அப்படியே வந்து காணாமல் போயிட்டு வந்துட்டே இருக்கும். சரிங்களா? முடிஞ்சளவு வந்து பூஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து என்னன்னாக்க இந்த கரசை கரணத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான வழிபாடு வந்து பிள்ளையார்பட்டி விநாயகர். ஸோ இந்த பிள்ளையார்பட்டி விநாயகரையே தான் நம்ம வந்து வழிபாடு பண்ணணுமா அப்படின்னா நீங்கள் வந்து என்னென்னா வேறு விநாயகருக்கு போகும்போது அது வந்து கேதுவாக வேலை பார்க்கும். ஆக்சுவலாக வந்து நீங்கள் வந்து கரசை கரணத்தை பூஸ்ட் பண்ணணும் அப்படின்னா பிள்ளையார்பட்டி விநாயகரை தான் போய் தரிசனம் பண்ணணும். அதை விட வந்து பெட்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரங்களை வந்து நீங்கள் வந்து பூஸ்ட் பண்ணும்போது இந்த கரசைக்கரணம் வந்து அற்புதமாக வந்து உங்களுக்கு வந்து இயங்கும். இந்த ரோகிணி நட்சத்திரத்தை வந்து பூஸ்ட் பண்ணுறது எப்படி அப்படின்னா கிருஷ்ணர் வழிபாடு எடுக்கலாம். கிருஷ்ணர் வழிபாடு அப்படிங்கும்போது கிருஷ்ணருக்கு தனியாக கோவில்கள் இருக்கா? இருக்குது. இப்போ இஸ்கான் அமைப்பால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் நிறைய கோவில்கள் வந்து கட்டி வழிபாடு பண்ணிட்டு வராங்க. கிருஷ்ணர் தான் முதல் கடவுள் அப்படின்ற நோக்கத்தோட. ஸோ அந்த மாதிரி இடங்களுக்கு நீங்கள் வந்து போயிட்டு வரும்போது ரோகிணி நட்சத்திரம் ஃபஸ்ட் கிளாஸாக வந்து உங்களுக்கு வந்து ஆக்டிவேட் ஆகும். நாவல் பழம் மரம் தோட்டம் இருந்ததுன்னா கண்டிப்பாக நாவல் பழம் மரம் வைங்க. அப்படி இல்லையா இப்போ ஆர்கானிக்கில் சின்னதாக மரங்கள்லாம் கூட வந்துருச்சு. முடியெல்லாம் வந்து நாவல் பழம் நாவல் பழம் ஜூஸை வந்து ரெகுலராக வந்து சாப்பிடுங்க. இது சாப்பிடும்போது என்ன ஆகும், உங்களுடைய கரணம் வந்து சூப்பராக ஆக்டிவேட் ஆகும்னு சொல்லலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தேர் இருக்கக்கூடிய இடங்களுக்கு ஆக்சுவலாக வந்து கோவில் இருக்குது, கோவிலில் வந்து தேர் இருக்குது அப்படின்னா அந்த தேரை போய் தொட்டு கும்பிட்டு வாங்க. தொட்டு கும்பிட்டு வந்தீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக வந்து ரோகிணி நட்சத்திரம் வந்து பலமடையும், உங்களுடைய கரணநாதர் வந்து பலமடைவார். ஸோ அது மட்டும் கிடையாது, ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த தெனாலிராமனுடைய கதைகள் வந்து படிக்கிறது, தமிழ் கவிதைகள் வந்து படிக்கிறது. தமிழ் மொழிக்கு உண்டான நட்சத்திரமே வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி தான். தமிழ் மொழிக்கு உண்டான கிரகம் வந்து சந்திரன், நட்சத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி. அப்போ வந்து கவிதைகள் வந்து படிக்கிறது, ஸோ தெனாலிராமனுடைய கதைகள் வந்து படிக்கிறது, கிருஷ்ணர் வழிபாடு எடுக்கிறது, இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா ரோகிணி வந்து ஃபஸ்ட் கிளாஸாக உங்களுக்கு வந்து இயங்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரம். ஸோ இந்த அஸ்த நட்சத்திரத்தை வந்து நீங்கள் பூஸ்ட் பண்ணும்போது எப்படி பண்ணணும் அப்படின்னாக்க சூரிய வழிபாட்டை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். சூரிய வழிபாடு அப்படின்னா நீங்கள் வீட்டில் வந்து சூரிய வழிபாடு வந்து எடுக்கக்கூடாது. இது எப்படி பண்ணணும் அப்படின்னா சக்தி பீடங்களில் இருக்கக்கூடிய நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரியனை போய் தரிசனம் பண்ணணும்.
இந்த கரசை கரணத்தில் பிறந்த நீங்கள் மற்றவங்க எப்படி வேணாலும் பண்ணிட்டு போகிறாங்க. ஆக்சுவலாக வந்து சிவ சூரிய வழிபாடு வந்து எப்படி பண்ணணும், சக்தி பீடங்களுக்கு உள்ளார நவகிரகம் இருக்கும். அந்த நவகிரகத்தில் சூரியன்ற ஒரு கிரகம் இருக்கும். அந்த கிரகத்துக்கு தீபம் போட்டு நீங்கள் வழிபாடு பண்ணும்போது இந்த அஸ்த நட்சத்திரம் சூப்பராக வந்து உங்களுக்கு வந்து இயங்கும்னு சொல்லலாம். அது இல்லாமல் நீங்கள் வந்து ஆரஞ்சு பழம், கமலா பழம் அதை சாப்பிடுவதன் மூலமாக ஃபஸ்ட் கிளாஸாக உங்களுக்கு வந்து இந்த அஸ்த நட்சத்திரம் வந்து ஆக்டிவேட் ஆகும். சரிங்களா? அதே போல் அஸ்தம்னாக்கா என்னன்னு கேட்டிங்கன்னா உள்ளங்கை. ஆக்சுவலாக வந்து என்னென்னா உங்களுடைய உள்ளங்கையை வேறு யாருக்கும் காட்டாதீங்க. அந்த கைரேகையெல்லாம் பார்க்க வராங்க பார்த்தீங்களா, அவங்ககிட்ட தயவுசெய்து வந்து காட்டாது காட்டாதீங்க, உங்களுடைய யோகங்கள்லாம் வந்து கிளம்பிடும். ஸோ அதனால் என்னென்னா மேக்ஸிமம் வந்து உங்கள் உள்ளங்கையை வந்து அதை யாருக்கும் வந்து காட்ட வேண்டாம். ஆனால் கையை வந்து ஷேக் பண்ணலாம். ஷேக் பண்ணும்போது அது வந்து உங்களுக்கு காரிய வெற்றியை வந்து கொடுக்கும்னு சொல்லலாம். எப்பொழுதுமே தூங்கி எழுந்திரிச்ச உடனே உங்களுடைய உள்ளங்கையை வந்து பாருங்கள், வேறு எதையுமே நீங்கள் வந்து பார்க்க வேண்டாம். உள்ளங்கையில் வந்து நல்லா அந்த ரேகைகள்லாம் வந்து நல்லா ஒத்து பார்க்குற அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய மாற்றங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். சரிங்களா? இப்போ அடுத்தது வந்து திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரத்தை வந்து எப்படி ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீதேவி வந்து சொல்லுவாங்க.
திருவோணம் அப்படின்னாலே வந்துட்டு விஷ்ணு பகவான் தான். விஷ்ணுவை வந்து வழிபடுறதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்குது. அந்த விஷ்ணு வழிபாடு எடுத்துக்கலாம். அதே மாதிரி பாக்கு, கொட்டைப்பாக்கு எடுத்து சாப்பிட்றது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளருக்கு செடி, இப்போ நம்ம பிள்ளையாருக்கெல்லாம் வந்து மாலையா போடுவோம் இல்லையா, அந்த வெள்ளருக்கு பூ இருக்கக்கூடிய அந்த செடியை வந்து வளர்த்தலாம். அதே மாதிரி வீட்டோட பூஜை அறை, அதை வந்து திருவோணம் நட்சத்திரம் ஆஹ் வந்து இப்போ இந்த கரசை கரணத்துல யாரெல்லாம் பிறந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. ஏன்னா இன்னைக்கு கோகுலாஷ்டமி வேற. அப்போ கோகுலாஷ்டமினா கிருஷ்ணருடைய பர்த்டே இல்லையா, அதனால நீங்க வந்து யாரெல்லாம் கரசை கரணத்துல பிறந்திருக்கிறீங்க அப்படிங்கிறது போட்டு கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க.
சொன்ன மாதிரி நிறைய பண்டி
சமைக்காத உணவுப் பொருட்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா திருவோணம் தான். அதே மாதிரி கிருஷ்ணருடைய பாதம், கிருஷ்ணருடைய பாதம் மாதிரியே நம்மளுடைய பா கிருஷ்ணருடைய பாதத்தை வந்து திருவோண நட்சத்திரத்துக்கு உண்டான இது. அதனாலதான் வந்து கோகுலாஷ்டமி அன்னைக்கு என்ன பண்ணுவோம், நம்மெல்லாம் குழந்தைங்களோட காலை வந்து வரைவோம். குழந்தைங்க இருந்தா வச்சு நடக்க வைப்போம். அப்படி இல்லைனாலும் நம்மளே கோலத்துல அந்த பச்சரிசி மாவு மாதிரி போடுவோம் இல்லையா, அதெல்லாம் திருவோண நட்சத்திரத்தை வந்து இயக்கிறதுக்காகத்தான். அதே மாதிரி ஹயக்ரீவர், ஹயக்ரீவர் ஓட இது படம் வச்சு அவங்கள வந்து வழிபடலாம். வாமன அவதாரம், இப்ப திருவோணத்தை பத்தி சொல்லும்போது வாமன அவதாரம், ஓணம், ஓணம் கொண்டாடுறவங்க இந்த கரசை கரணத்துல பிறந்தவங்க வந்து கண்டிப்பா ஆஹ் ஓணம் பண்டிகையை வந்து கொண்டாடணும். அது வந்து கேரளா ஆளுகளோட பண்டிகை அப்படின்னு நினைக்க கூடாது. ஏன்னா அது விஷ்ணுவோடைய அவதாரங்கள்ல ரொம்ப முக்கியமான அவதாரம் தான் வாமன அவதாரம். வாமன அவ அவதாரத்துல வரக்கூடிய ஒரு முக்கியமான பூஜை தான் வந்துட்டு திருவோணம். ஸோ அந்த திருவோணம் அன்னைக்கு நீங்கள் வந்து அந்த க்ரைட்டீரியாலாம் செய்ய முடியலன்னா கூட ஒரு பாயச சாப்பாடு எல்லாம் வச்சு நீங்களும் சாப்பிட்டு மற்றவங்களுக்கும் கொடுத்தாலே அந்த திருவோணம் வந்து ஆக்டிவேஷன் நடக்கும். ஓகேங்களா?
ரைட்.
ஓகே, டபுள் டேப்
இப்போ வந்து அடுத்த வணிசை கரணத்துக்குண்டான சிஸ்டம்கள் வந்து பார்ப்போம்.
வனிசை
வணிசை.
மேடம், எல்லாரும் லைக் பண்ணி பார்க்க சொல்லுங்கள்.
ம் ஆமாம், இது.